ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டினுடைய கவுன்சிலிங் அடுத்த கட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு ஆசிரியர்களை வந்து அழைச்சிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு சென்னை கார்ப்பரேஷனில் சார்பாக கூப்பிட்ருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஆதி திராவிடர் நலத்துறை அந்த துறையிலிருந்து ஆசிரியர்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக அழைப்பு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ நாளைக்கு யாருக்கெல்லாம் அழைப்பு வந்திருக்கோ அவங்களாம் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்துக்கலாம். அதனை தொடர்ந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது அது முடிஞ்ச அடுத்து ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி இன்னும் மற்ற போர்டெலாம் இருக்குது. பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், இன்னும் சில போர்டெலாம் இருக்குது. ஒவ்வொரு போர்டாக ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இப்போ ரெண்டாவது கட்டமாக வந்து பார்த்தோன்னா ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இது முடிஞ்சு அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே மற்ற போர்டிலேருந்து அழைப்புதல் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறவங்க கரெக்டான தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒழுங்காக எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.